வணக்கம் தோழர்களே. நேற்று நம்ம ஊறப்பட்டோம்ல அமிர்த கரைசல், இன்றைக்கி நம்ம தெளிக்கிறோம் அமிர்த கரைசல். ஒவ்வொரு பாத்திக்கும் தண்ணியில் கலந்துட்டு தெளிக்கும் போதே ஆத்ம திருப்தியாக இருக்குது. வாசம் அப்படி இருக்குது. பூமி நல்லா பொழப்பொழப்பு தன்மையோடு இருக்கும். பூமியை வந்து நம்ம தண்ணி விட்டு ஓட்டணும்னு அவசியம் ஏற்படாது. ஒரு 3 ஆண்டு தொடர்ந்து நீங்கள் அமிர்த கரைசல் நீங்கள் பூமியில் விட்டுட்டீங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் பூமி எப்போ வேணாலும் விடலாம். அந்த அளவுக்கு பூமி பொழப்பொழப்பு தன்மையோடு இருக்கும். நல்ல ஒரு ஆத்ம திருப்தின்னுவாங்க. அந்த காலத்திலலாம் காலையில் எஞ்சோடனே சாணம் தெளிக்கிறதுக்கு மாட்டு சாணத்தை போட்டு சாணி தெளிப்பாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி. நன்றி.